So good morning everyone, welcome back to our series. இன்னைக்கு நம்ம காம்ப்ரிஹென்சிவ் PRELIMS அண்ட் மெயின்ஸ் ப்ரிப்பரேஷனில் நம்ம PRELIMS ஸ்ட்ராட்டஜியோட லாஸ்ட் டே இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நாளையிலிருந்து அடுத்து நம்மளோட மெயின்ஸ் ரைட்டிங் ப்ராக்டிஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எஸ், ஃபஸ்ட்டு 3 டேஸ் நம்ம மெயின்ஸ் பார்த்தோம், அடுத்து 4 டேஸ் நம்ம PRELIMS. அதில் இன்னைக்கு ஃபோர்த்து டே ஆஃப் ப்ரிலிம்ஸில் இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு. இது இங்கிலீஷ்லனா role of women in freedom struggle. இது ரொம்ப முக்கியமான டாபிக். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா PRELIMS மட்டும் இல்லாமல் மெயின்ஸ் முதல் கொண்டு இதுலேருந்து கொஷின்ஸ் வருது. போன வருஷம் யாராவது குரூப் 1 மெயின்ஸ் அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலோ இல்லை அந்த கொஷின் பேப்பர் பார்த்துருந்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். ஸோ கொஷின் எப்படி இருந்தது அப்படின்னா, name any 5 women who participated in the freedom struggle அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த 5 பேரை நம்ம போட்டிருந்தாலே நம்மளுக்கு வந்து 10 மார்க் வந்து நமக்கு கிடைச்சிருக்கும். அவங்கள பற்றியான சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் கூட நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு முக்கியமான டாபிக் பார்க்க போகிறோம். வாங்க டாபிக் உள்ள போகலாம். So this is the thing. நம்மளோட யூனிட் 8ல் PRELIMS சிலபஸில் நம்ம யூனிட் 8ல் ரோல் 3ல் இருக்கிறது role of women in a freedom struggle, அந்த டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம சோர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 10th standard new புக்கில் வால்யூம் 2ல் யூனிட் 10 இதுலேயும், தென் 12th standard new புக்கில் வால்யூம் 1ல் யூனிட் 5. ஆனால் இந்த 12th standard புக்கில் அவ்வளோவா டீட்டெயில்ஸ் இல்லை, மேபி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கடைசி பேஜில் தான் வந்து முத்துலட்சுமி அம்மையார் பற்றியும் மற்ற எல்லா விமன் பார்ட்டிசிபென்ட் பற்றியும் பேர் மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. மெயின்ஸ் நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதில் வந்து டாபிக் வந்து மார்க் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து 10th standard whole book நம்மளோட ஹிஸ்ட்ரி இருக்கு இல்லையா, அதில் லெசன் 14 அதில் பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக contribution of women to freedom struggle and social reform அப்படின்னு ஒரு 4 பேஜ்கிட்டயே வந்து இது இருக்குது. ஸோ அதுலேருந்து நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சிங்க அப்படின்னாலே வந்து PRELIMS அண்ட் மெயின்ஸ் ரெண்டுக்குமே வந்து it will be useful and handy. So இப்போ லிஸ்ட் ஆஃப் விமன் பார்ட்டிசிபென்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். புக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, டாக்டர் தர்மாம்பாள், மூவலூர் ராமாமிர்தம், அஞ்சலை அம்மாள், சுப்ரியா சேரன், ருக்மிணி லக்ஷ்மிபதி, கிருஷ்ணாம்பாள், ஜெகநாதன், இந்த 7 பேர் இருக்காங்க. ஆனால் இந்த 3 விமன் பார்ட்டிசிபென்ட் மட்டும்தான் வந்து புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து இருக்கிற இந்த 4 பேர் வந்து எடிட்டோரியல்ஸ்லேருந்து வந்து நாங்கள் எடுத்து கேதர் பண்ணியிருக்கோம். அதனால இவங்கள பற்றியும் நீங்கள் நோட்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா மெயின்ஸில் கேட்கும் போது who knows இதுலேருந்து கூட வந்து இந்த டாபிக்லேருந்து கூட கொஷின்ஸ் வரலாம் ப்ரிலிம்ஸில். So we have to ready for everything.
இப்போ நம்ம கிளாஸ் உள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஸோ டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி பற்றி நமக்கு ஓரளவு ஐடியா இருக்கும், நம்ம நிறைய டைம் படிச்சிருப்போம். ஸோ 1886ஆம் ஆண்டு புதுக்கோட்டையில் பிறந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே first women to get the degree in medicine, மெடிசனில் degree வாங்கின முதல் பெண்மணி இவங்க தான். தேவதாசி சிஸ்டமை அபாலிஷ் பண்ணுறதுக்காக இவங்க எடுத்த ஸ்டெப்ஸ் எக்கச்சக்கம், 1 2 கிடையாது, ஏகப்பட்ட ஸ்டெப்ஸ் வந்து இவங்க எடுத்திருக்காங்க. அதே மாதிரி 1949 கேன்சர் ரிலீஃப் ஹாஸ்பிட்டல் தொடங்கினாங்க. அந்த கேன்சர் ரிலீஃப் ஹாஸ்பிட்டல் வந்து ஏன் தொடங்கினாங்க அப்படின்னா, இவங்களோட க்ளோஸ் சிஸ்டர் ஒருத்தர் கேன்சரால் இறந்து போனாங்க. அதுக்கு ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட்டோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரோ நம்ம தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்றத காரணம். அதை மேற்கோள் காட்டி கேன்சர் ரிலீஃப் ஹாஸ்பிட்டல் திறந்தாங்க. அது இன்னைக்கு சென்னையில பெரிய கேன்சர் இன்ஸ்டிடியூட் அடையாரா வந்து திகழ்ந்துட்டு இருக்கு. இது வந்து வரலாற்றுல மறக்க முடியாத ஒரு விஷயம். அடுத்து இவங்களோட கெரியர் பத்தி பார்த்தோம், பொலிட்டிக்கல் கெரியர் பார்த்தோம் அப்படின்னா 1929ல தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் வந்து இவங்களை நாமினேட் பண்ணியிருக்காங்க. So she work there as a legislative councillor. அது மட்டும் இல்லாமல் 1930ல ஆல் இந்தியா விமன் கான்ஃபரன்ஸை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. கடைசியா அவ்வை இல்லம் அப்படின்ற ஒரு ஆர்ஃபனேஜ், அனாதை இல்லத்தை வந்து சாந்தோம்ல ஓபன் பண்ணி அதை சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணிட்டு இருந்தாங்க முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள். ஸோ முத்துலட்சுமி ரெட்டி அவர்களை பத்தி கேட்டாங்கன்னா அவங்களோட பர்சனல் லைஃப், அவங்களோட பொலிட்டிக்கல் லைஃப், அதே மாதிரி அவங்க வந்து மெடிசினல், அவங்களோட ப்ரொஃபஷனல் லைஃப், கடைசியில வந்து அவங்க பண்ண இந்த மாதிரி நான் கவர்மெண்டல் ஆக்டிவிட்டிஸ், இது எல்லாத்தையும் வந்து சப்டாபிக் போட்டு மென்ஷன் பண்ணோம் அப்படின்னா we can get good marks. அடுத்து நம்ம பார்க்க போகிறது டாக்டர் தர்மாம்பாள். ஸோ டாக்டர் தர்மாம்பாள் யாரு அப்படின்னா தஞ்சாவூர்ல பிறந்தாங்க. இவங்களும் ஒரு doctor, but she studied Siddha medicine. அது மட்டும் இல்லாமல் widow remarriage, inter caste marriage, இது எல்லாத்துலேயுமே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ஏகப்பட்ட ஸ்டெப்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எழவு வாரம். ஸோ நெக்ஸ்ட் வரப்போகிற 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். எழவு வாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா இங்கிலீஷ் டீச்சர்ஸ்க்கு ஈக்குவலாக தமிழ் டீச்சர்ஸ்க்கு சம்பளம் வேணும் அப்படின்னு செய்யப்பட்ட போராட்டம் தான் எழவு வாரம். ஸோ இந்த எழவு வார போராட்டத்தை வந்து ஆரம்பிச்சு வச்சது டாக்டர் தர்மாம்பாள் அவர்கள். ஆனால் இது ஹியூஜ் சக்சஸ். அந்த காலத்துல இருந்த எஜுகேஷன் மினிஸ்டர் அவினாசி லிங்க செட்டியார் வந்து இந்த எழவு வார போராட்டத்தை வந்து கூர்ந்து கவனிச்சு தமிழ் டீச்சர்ஸ்க்கும் இங்கிலீஷ் டீச்சர் அளவுக்கு ஈக்குவலான சம்பளம் கொடுக்கணும் அப்படின்ற ஆர்டர் வந்து பாஸ் பண்ணாங்க. அதே மாதிரி சென்னை மாணவர் மன்றம், இது என்ன அப்படின்னா தமிழ்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அதிக ஈடுபாடு காட்டுறதுக்காகவும் நல்ல மார்க்ஸ் வாங்கணும் அப்படின்றதுக்காகவும் தொடங்கப்பட்டது. இந்த சென்னை மாணவர் மன்றத்துல 10 வருஷத்துக்கிட்ட தர்மாம்பாள் அவர்கள் பிரசிடென்டா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வீர தமிழ் அன்னை அப்படின்ற பட்டமும் கொடுத்து எல்லாரும் வந்து பாராட்டியிருக்காங்க. இதுதான் டாக்டர் தர்மாம்பாள் பத்தியான விஷயம். ஸோ இந்த பாயிண்ட்ஸையும் வந்து நோட் டவுன் பண்ணிக்கோங்க.
And next Moovalur Ramamirtham. Moovalur Ramamirtham அம்மாவும் இவங்கள மாதிரியே ஒரு பெரிய சேவை செஞ்சுருக்காங்க. 1883ல திருவாரூர்ல பிறந்திருக்காங்க. அதே மாதிரி 1995ல இந்தியன் நேஷனல் பார்ட்டியில ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க ஜாயின் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பெண்களையும் வந்து நேஷனல் மூமெண்ட்ல தேசிய இயக்கத்தில் பங்கெடுக்க வச்சு போராட்டத்தை பெரிய அளவு கொண்டு போய் பல வெற்றிகளை பார்த்துருக்காங்க. இவங்களோட பல சாதனைகளை வந்து நினைவு கூறணும் அப்படிங்கிறதுக்காக மூவலூர் ராமாமிர்தம் அம்மாள் நினைவு திருமணம் உதவி சட்டம், திருமண உதவி ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ஸ்கீம் இன்னி வரையும் வந்து ஆக்டிவாக வந்து பார்ட்டிசிபென்ட் இருக்கு. And next Anjalai Ammal. So Anjalai Ammal பற்றி பார்த்தோம் அப்படின்னா வந்து இவங்க கடலூர்லேருந்து வந்த ரிஃபார்மர். அது மட்டும் இல்லாமல் 1921ல பயங்கரமான பொலிட்டிக்கல் ஆக்டிவிசம்ல வந்து இன்வால்வ் ஆகி நான் கோஆப்ரேஷன் மூவ்மெண்ட்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் nail statue Satyagraha, then salt Satyagraha, quit India movement இதுலேயும் வந்து அவங்களோட பங்களிப்பு இருந்திருக்கு. ஸோ அஞ்சலை அம்மாளும் வந்து மற்றவங்கள மாதிரியே ஒரு நேஷ்னல் மூவ்மெண்ட் பார்ட்டிசிபென்ட் அப்படின்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது சுப்ரியா சேரன் அவர்கள். சுப்ரியா செரியன். ஸோ சுப்ரியா செரியன் யாரு அப்படின்னா she did along with her ஹஸ்பண்டோட சேர்ந்து நிறைய ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. குவிட் இந்தியா மூவ்மெண்ட் பற்றி நம்ம 2 நாள் முன்னாடி பார்த்தோம். குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல வந்து என்ன அப்படின்னா கவர்மெண்ட்டுக்கு வந்து ப்ரெஷர் தரணும் அப்படின்றதுக்காக 1942ல காந்தியால் தொடங்கப்பட்ட குவிட் இந்தியா மூவ்மெண்ட். அந்த மூவ்மெண்ட்ல என்ன ஐடியா அப்படின்னா கவர்மெண்ட்டோட வேலையிலேருந்து எல்லாரும் வெளியே வரணும், கவர்மெண்ட் ஸ்கூல் காலேஜஸ்லேருந்து எல்லாரும் வெளியே வந்து கவர்மெண்ட்டுக்கு உதவியே தர முடியாத அளவுக்கு அவங்களுக்கு ப்ரெஷர் தரணும் அப்படின்றது தான். இதை ஃபாலோ பண்ண சுப்ரியா செரியன் அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து அவரோட மெட்ராஸ் கார்பரேஷன் கவுன்சில்ல இருந்து அவரோட வேலையை விட்டு அந்த வேலையை வந்து வேண்டாம் ரிசைன் பண்ணிட்டு வந்து போராட்டத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து பல பெண்மணிகளுக்கு வந்து பயங்கர ஊக்கத்தை வந்து தந்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது Rukmini Lakshmipathi. Rukmini Lakshmipathi is a very important personality. She is a first women cabinet minister. அது மட்டும் இல்லாமல் first health minister of Tamil Nadu. இது ரொம்ப முக்கியம். மேபி இந்த வருஷம் கொஷின்ஸ் கேட்டது அப்படின்னா இதில் வந்து வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பொலிட்டிக்கல் ஸ்டெப்ஸை ரொம்ப சீக்கிரமாகவே ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் ஸ்வதேசி மூமெண்ட் 1905லேருந்தே அவங்களோட பங்களிப்பு இருந்திருக்கு. இது வந்து மறுக்க முடியாத உண்மை. அது மட்டும் இல்லாமல் 1923ல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி யூத் லீக் ஆஃப் காங்கிரஸ்ல வந்து ஆக்டிவ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் civil disobedience movement, then Vedaranyam salt Satyagraha, இது எல்லாத்துலேயுமே வந்து அவங்களோட பங்களிப்பு அதீதமாக இருந்திருக்கு. ஸோ ருக்மிணி லக்ஷ்மி பற்றி ரொம்ப முக்கியமான point. She's a first women cabinet minister. அதே மாதிரி first health minister of Tamil Nadu in post independence. So ஞாபகம் வச்சுக்கோங்க.
லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற பர்சனாலிட்டி கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன். ஸோ கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அப்படின்றவங்க ஒரு லேண்ட்லெஸ் தலித் ஃபேமிலியில பிறந்திருக்காங்க. ஸோ தனக்குன்னு சொந்தமாக வீடு கிடையாது. சொசைட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா லோயர் காஸ்ட்ல தான் பிறந்திருக்காங்க. காந்தி சர்வோதய மூவ்மெண்ட்ல வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. சர்வோதயா அப்படின்னா வந்து every one is equal, casteless சொசைட்டியை வந்து உருவாக்குற ஐடியாவில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமாட்டுக்கு வினோபா பாவே பூதான் மூவ்மெண்ட். பூதான் மூவ்மெண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பணக்காரர் தங்கிட்ட பெரிய அளவில் நிலம்லாம் வச்சிருந்தாரு அப்படின்னா அந்த நிலத்தை பங்களிச்சு அந்த ஊர்ல நிலம் இல்லாதவங்க கிட்ட, நிலம் இல்லாத விவசாயிங்களுக்கு வந்து பங்கு போட்டு கொடுக்கறது தான் பூதான் மூவ்மெண்ட். இது வந்து வெரி சக்சஸ்ஃபுல் மூவ்மெண்ட். ஸோ இந்த மூவ்மெண்ட்டை வந்து கிருஷ்ணம்மாளும் அவங்களோட ஹஸ்பண்டும் சேர்ந்து வினோபா பாவே கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லேண்ட் ஃபார் டில்லர்ஸ் ஃப்ரீடம் அப்படின்ற ஒரு மூமெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணி நிறைய என்ஜிஓஸோட ஹெல்ப்போட நிலம் இல்லாதவர்களுக்கு வந்து நிலம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு விவசாயம் மூலயமா வந்து அவங்க வாழ்க்கையை வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் கிருஷ்ணம்மாள் ஜெகநாதன் அவங்களோட கதை. ஸோ இதில் வந்து எல்லாத்தோட கீ பாயிண்ட்டும் எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணி PRELIMS ஆர் மெயின்ஸ் எதில் கேட்டாலும் வந்து ஹை லெவலில் யூட்டிலைஸ் பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே வந்து ஹாட் டாபிக்ஸ், எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் கொஷின் கேட்கலாம். இந்த கொஷின்ஸ் வந்து நம்ம தவற விட்டோம் அப்படின்னா மற்றவங்களை விட நம்ம பின்தங்கி தான் இருப்போம் மார்க்கில். So this is everything for this class. இன்னைக்கு Q&A session பார்ப்போம். ஸோ நேற்று நான் போஸ்ட் பண்ணியிருந்த 6 கொஷினோட ஆன்சர்ஸ் இங்கே இருக்கு. நெற்கட்டும் வாசல் இதை கேப்சர் பண்ணவர் யாரு அப்படின்னா கொலோனல் கேம்பெல். நெக்ஸ்ட் கலெக்டர் ஜாக்சன் வந்து கட்டபொம்மனோட கட்டபொம்மனை வந்து எங்க வந்து பார்க்க சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ராமநாதபுரம். ஸோ ராமநாதபுரத்துக்கு வர சொல்லி கட்டபொம்மன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாரு. அங்க கட்டபொம்மனுக்கு ஆர்டர் வந்திருந்தது. அங்க கட்டபொம்மன் போறதுக்குள்ள அங்கிருந்து கலெக்டர் ஜாக்சன் வேற ஒரு ஊருக்கு கிளம்பி போயிட்டாரு. இந்த மாதிரி மாத்தி மாத்தி பண்ணி கட்டபொம்மனை கடைசி வரையும் வந்து ரெண்ட் பே பண்ண விடாம அலைய வச்சிருந்தாரு. This is a different story, நீங்க புக்ல படிச்சீங்க அப்படின்னா தெரியும். அடுத்து நேற்று நம்ம பார்த்துருந்தோம் which is the reason for Vellore mutiny, எது காரணம் அப்படின்னா doctrine of lapse or tributes, economic exploitation இதெல்லாமும் தாண்டி introduction of new army regulation, புதுசாக டர்பன் போடணும், யூனிஃபார்ம் போடணும், ஸ்ட்ரிக்ட் ரெகுலேஷன், பயங்கர டிசிப்ளைன், இந்த மாதிரி விஷயங்களால வந்து வெள்ளூர் மியூட்டனி வந்து நடந்தது. நெக்ஸ்ட் திங், நம்ம நேற்று ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம், பாளையக்கார் சிஸ்டம் தமிழ்நாட்டில் யாரை பார்த்து காப்பி பண்ணது அப்படின்னா விஜயநகரா. ஸோ விஜயநகர கிங்டம்ல இருந்த பாளையக்கார சிஸ்டம் அதை வந்து தமிழ்நாட்டில் கொண்டு வந்து பாளையக்காரர்கள் அதை வந்து அமல்படுத்தினாங்க. So Palayakkar system is a copy of Vijayanagara. Then எந்த கலெக்டர் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனை வந்து மிஸ்ஹேண்டில் பண்ணதுக்காக டிஸ்மிஸ் பண்ணப்பட்டாங்க அப்படின்னா கலெக்டர் WC Jackson. இவங்க தான் வந்து வீரபாண்டிய கட்டபொம்மனோட எக்கனாமிக் திங்ஸ் வந்து மிஸ்ஹேண்டில் பண்ணதுக்காக சர்வீஸ்லேருந்து டிஸ்மிஸ் பண்ணப்பட்ட ஒருத்தர். அடுத்து யார் புலித்தேவரோட 3 ஃபோர்ட்டையுமே வந்து கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பதில் யூசப் கான். இது மட்டும் இல்லாமல் இந்த கொஸ்டின்ல இதை நோட் பண்ணுங்க. அவரோட 3 ஃபோர்ட் வந்து நெற்கட்டும் வாசல், வாசுதேவநல்லூர், பனையூர். இந்த 3 ஊரும் தான் வந்து அவரோட 3 மேஜர் ஃபோர்ட், பெரிய பெரிய கோட்டைகள், புலித்தேவருக்கு சொந்தமான கோட்டைகள் இருந்தது. அதனால இது மூணுத்தையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ that's all. இன்னைக்கு கொஸ்டின் டிஸ்கஷன் முடியுது. நாளைக்கு இதே மாதிரி நம்ம மெயின்ஸ் பார்ப்போம். மெயின்ஸ்ல பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் பிளஸ் லெட்டர் ரைட்டிங். திருக்குறள்ல திருக்குறளும் மாறாத விழுமியங்களும், அதாவது யூனிவர்சல் வேல்யூஸ். அதே மாதிரி சமூக அரசியல் பொருளாதார திருக்குறள் அப்படின்னா சோசியோ எக்கனாமிக் அஃபேர்ஸ். திருக்குறளில் தத்துவ கோட்பாடுகள் அப்படின்னா வந்து திருக்குறளோட ஃபிலாசபிக்கல் கான்டெக்ஸ்ட். ஸோ இது மூணுத்தையும் பேஸ் பண்ணி நாளைக்கு நான் கொஷினோட வரேன். எப்படிலாம் ஆன்சர் எழுதணுன்றதையும் டிஸ்கஸ் பண்ணுறோம். நீங்கள் ஆன்சர் எழுதுறதுக்கு you take a time. Answer எழுதி முடிச்ச பிறகு நம்ம ஆன்சர் டிஸ்கஷன் கிளாஸ் போஸ்ட் பண்ணுவோம். ஆஸ் லைக் லாஸ்ட் வீக். இதை பார்க்காதவங்க லாஸ்ட் வீக்கில் டீட்டெயிலாக வந்து மெயின்ஸ் பற்றி எனக்கு கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க. It will be useful for you. So that's all for today class. மறுபடியும் வந்து நாளைக்கு மெயின்ஸ் கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். Thank you so much. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள்.